ஜெகதீசன் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இன்ப நாமத்தில ஒவ்வொரு சகோதரர்களையும் சகோதரிகளையும் ஊழியர்களையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்ம தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தைகள் யோவானின் சுவிசேஷ புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மோடு இடைப்படுவாராக. நாட்கள் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அநேகருடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், விடுதலையற்ற வாழ்க்கை. இதற்கு காரணம் என்னவென்றால் சத்தியத்தை அறியாதபடினாலே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கிவிடும். ஆமென். ஆனபடினாலே இந்த நாளிலே நம்ம தியானத்திற்காக இந்த சத்தியத்தை பனிரெண்டு விதமாக நம்ம பிரித்து படிக்க போகிறோம். நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. ஆனாலும் நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை ஆண்டவர் வெளிப்படுத்தின இந்த வார்த்தைகள் நான் சொல்லும் போது நீங்கள் குறித்து வைத்து நீங்களும் தியானிக்கும் போது கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. ஒன்று, இந்த சத்தியத்தை பன்னிரண்டு விதத்துல முதலாவது கட்டளைகளை கட்டளைகள் கட்டளைகளை குறித்து நாம் பார்க்க வேண்டும். கற்பனைகள் இரண்டாவது, மூன்றாவதாக நியாயப்பிரமாணம், நான்காவதாக உடன்படிக்கை, ஐந்தாவதாக வாக்குத்தத்தங்கள், ஆறாவதாக தீர்க்க தரிசனங்கள், ஏழாவதாக வார்த்தைகள், எட்டாவது விதிகள், ஒன்பதாவது நீதி, பத்தாவது ஆவி ஆவியானவரின் சத்தமும் நடத்திப்பும், பதினோராவது உவமைகள், பனிரெண்டாவது வெளிப்படுத்தல், தரிசனம், சொப்பமும் சொப்பனமும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். இன்றைய தினத்துல நம்ம ஆறாவதாக தீர்க்க தரிசனத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை உண்டாகட்டும். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டு ஏழாவது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவர்களும் என்ன செய்வார்களாம்? பாக்கியவான்கள். அப்ப தீர்க்க தரிசன வசனங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்துல எழுதப்பட்டவைகள் அநேக பரிசுத்தவான்கள், அநேக தீர்க்க தரிசிகள் மூலமாக ஆண்டவர் சொப்பனைகளினால பேசினார், முகமுகமாய் பேசினார், தரிசனம் மூலமாக பேசினார். இப்படி அநேக வார்த்தைகளை தீர்க்க தரிசனங்களாக இந்த தீர்க்க தரிசன புஸ்தகம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். அப்ப ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபது. தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அநேகர் பார்க்கும் போதுல இந்த தீர்க்க தரிசன வசனங்களை என்ன செய்யக்கூடாது, வார்த்தைகளை நம்ம அற்பமாய் எண்ணுகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அடுத்து நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு. தீர்க்க தரிசனம் இல்லாத இட இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். அப்ப இந்த தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா சீர்கெட்டு போவார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப சீர்கெட்டு போகாமல் இருப்பதற்கு நமக்கு தேவனுடைய தீர்க்க தரிசனம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. அடுத்து எபிரேயரின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் போதுல, பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுள்ளம் பற்றின தேவன் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப பூர்வ காலத்துல பங்கு பங்காகவும் வகை வகையா, பூர்வம் அப்படின்னு சொல்லும் போதுல அது தொடக்கம். அந்த பூர்வ காலத்துல பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுள்ளம் பற்றின தேவன் அப்படின்னு சொல்லுது. அப்ப நம்முடைய பிதாக்கள் முன்னோர்கள் ஆதியில பூர்வத்திலிருந்து அவர்களுக்கு ஆண்டவர் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்க தரிசனம் மூலமாய் அவர் என்ன செய்தாரா, பிதாவிற்கு திருவுள்ளம் பற்றினார். அப்படின்னு இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாய் நமக்கு திருவுள்ளம் பற்றினார். அப்ப அந்த நாட்களிலே ஆண்டவர் ஆஹ் ஆவியானவர் அந்த பிதாக்களுக்கு திருவுள்ளம் பற்றினார். இந்த கடைசி நாள், கடைசி நாள் என்று சொல்லுவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஆஹ் மரித்து இந்த கடைசி நாட்களிலே அந்த உயிர்த்தெழுந்தது முதல் அது கடைசி நாட்கள் எனப்படுகிறது. இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாக நமக்கு திருவுள்ளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சரி, அடுத்து நம்ம பார்க்கும் போதுல அந்த நாட்களில ஆண்டவர் பேசினார். இப்போ இயேசு கிறிஸ்து மூலமாக திருவுள்ளம் பற்றினார். எரேமியாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அப்ப ஒரு தீர்க்கதரிசியானவன் அவனுடைய வாழ்க்கையில எப்படின்னா, தாயின் வயிற்றிலே உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன். ஆஹ் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே அறிந்திருந்தாராம் அந்த தீர்க்கதரிசிகளை. நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே, அந்த கர்ப்பத்தில வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி. அப்ப அந்த கர்ப்பத்துல தாவீது சொல்லுகிறாரு, என் தாய் பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். அப்ப அந்த இடத்திலும் ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசிகளை, நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசிகளாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அப்ப அந்த ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக ஒருவன் வருகிறான் என்றால் அவனை ஆண்டவர் உலகம் தோற்றா முன்பே அவரை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அப்ப நான் உன்னை தாயின் வயிற்றிலே உருவாவதற்கு முன்னே உன்னை அறிந்தேன் அப்படிங்கிறார். அப்ப அதற்கு முன்பாகவே ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல எண்ணாகமம் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோடு பேசி. அப்ப இந்த ஆஹ் இந்த தீர்க்கதரிசிகளுக்கு ஆண்டவர் எப்படி பேசுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவர்களோடு பேசி அவன் மேல் இருந்த ஆவியை மூப்பராகிய இந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லின பின்பு ஓய்ந்தார்கள். அப்ப மோசே மோசே ஆண்டவரோடு முகமுகமாய் பேசினதை நம்ம பார்க்கிறோம். முட்செடி நடுவிலே ஆண்டவர் அவனோடு பேசினார். அடுத்து மேகங்கள் நடுவிலே, கார் மேகத்திலே, அந்த மலையிலே ஆண்டவர் பேசினார், சீனாய் மலையிலே. இப்ப அடுத்து அவன் எழுபது பேரை ஏற்படுத்துகிறான் அந்த விசாரிப்புக்காக. அவர்கள் மீதும் கர்த்தர் என்ன செய்கிறான்னு பார்க்கிறோம். கர்த்தர் மேகத்தில் இறங்கி ஆண்டவர் எப்படி பேசினாரு? அந்த சொப்பனத்தின் மூலமாக அவனுக்கு பேசினாரு. அடுத்து முச்செடியிலிருந்து பேசினாரு. அடுத்து மேகத்திலிருந்து இறங்கி அவனோடு பேசி அவன் மேல் இருந்த ஆவியை மூப்பராகிய இந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். அப்ப ஒரு தீர்க்கதரிசியினுடைய ஆவியை மோசேயினுடைய ஆண்டவர் ஆவியை கொடுக்கிறார், பரிசுத்த ஆவி. அந்த ஆவி அவனுக்குள் இருந்த ஆவியை அந்த எழுபது பேர் மேலும் அந்த பரிசுத்த ஆவி இறங்கின. அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்திலே, அப்ப அந்த பரிசுத்த ஆவி எப்பொழுது தங்குகிறதோ அந்த மாத்திரத்திலே தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொன்ன சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். அப்ப பரிசுத்த ஆவி எப்போ வருதோ அப்போதான் நம்ம தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்துல ஐந்து ஆறாவது வசனங்கள். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு. பின்பு பெலிஸ்தரின் தாளைய தாளையம் இறங்குகிற தேவனுடைய மலைக்கு போவாய். அங்கே நீ பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்க தரிசிகளின் கூட்டத்திற்குள் எதிர்படுவாய். அவர்களுக்கு முன்பாக தம்பூரும் மேகங்க மேளமும் நாகசுரமும் சூரமண்டலமும் போகும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படியாக சவுலுக்கும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இப்படியாக தீர்க்க தரிசிகள் இருக்கிற இடத்துல அவங்க போய் அந்த இடத்திற்கு போகும்போதுல அவங்க மேல் இருந்த ஆவி இவன் மேல் வருகிறது. அங்கே நாதசுரமும் மேகம் மேளமும் சூரமண்டலம் இப்படி அவங்க வாசித்து ஆண்டவரை ஆராதித்து அவர்கள் அந்த மேடையில ஆண்டவரை தொழுது கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லும் போதுல அந்த இடத்திற்கு அந்த இடத்திற்கு சவுலும் போகிறாரு. அந்த ஆவி அவன் மேல் வர இறங்கி வருகிறது. இறங்கி வந்த போதுல என்ன செய்யப்படுகிறது? அவனும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதே போல மத்தேயு ஒன்று இருபத்தி இரண்டாவது வசனம், மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்ட உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அப்ப தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தீர்க்கதரிசிகள் பேசுகிற வார்த்தை அவருடைய ஆவியினாலே கர்த்தராலே உரைக்கப்படுகிற வார்த்தை நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பது ஒரு தா கன்னியின் வயிற்றிலே அவர் பிறக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் தீர்க்கதரிசிகள் உரைத்து வைத்த அந்த அதாவது தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அப்ப தீர்க்க தரிசியில் என்ன சொல்லுகிறார்களோ அது நிறைவேறும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதே போல மத்தேயு எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி அப்படி நடந்தது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்து ஆஹ் என்று ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்திருந்தார். அது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்ப இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவங்க ஆஹ் தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். நிறைவேறாவிட்டா அவங்க பொய் தீர்க்க தரிசின்னு அர்த்தம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நிறைய காரியங்கள் உண்டு. இதை நம்ம தியானிக்கணும்னா ரெண்டு நாட்கள் ஆகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனபடினாலே தீர்க்க தரிசனத்தை நம்ம அற்பமாக எண்ணக்கூடாது. தீர்க்க தரிசன வரங்களை நாடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமா, இந்த கடைசி நாட்களில நம் தேவ சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய சத்தியம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்களாய், பயப்படுகிறவர்களாய், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களாய், அவருடைய சமூகத்துல காத்திருந்தவர்கள் புதுபலன் அடைந்தார்கள். அவர்கள் நாவிலே தேவனுடைய அக்கினிமயமான நாவுகள் புறப்பட்டு வந்தது. அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் அப்போஸ்தலர் நாட்களிலே. அதே போல இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் பல ரகசியங்களை அவர் வெளிப்படுத்த நாம் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொண்டு தேவ சமூகத்தில காத்திருக்கும் போது அவர், நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளை காட்டுவேன், உன் மீது கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன தேவன் அவர் நல்ல ஆலோசகராயிருந்து நம்ம இந்த கடைசி நாட்களில வரங்களை நாடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களிலே நாம் இந்த சத்தியங்களுக்கு கீழ்ப்படிந்து இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் முழுவதும் எழுதப்பட்டது தீர்க்க தரிசன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை ஒன்றினையும் கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பினால பிரியமானவர்களே, இந்த வரங்களை நாடுவோம். ஆண்டுடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை மூலமாக ஆமென்.
ஆமென், ஆமென்.